ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தலை ஃபேன்ஸுக்கு அப்டேட் மேலே அப்டேட்டு, அந்த மாதிரி அப்டேட்டு வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இந்த மாதிரி அப்டேட்டு போடு தகிட தகிட போடு தகிட தகிட அப்படின்னு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. நேற்றே வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டுருவோம், thirty two years of Ajithism. அதுக்கு வந்து இன்னைக்கு டபுள் ட்ரீட் இருக்குது தலை ஃபேன்ஸுக்கு அப்படின்னு. அதில் ஒரு ட்ரீட் வந்து வந்துருச்சுன்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்றத இந்த வீடியோ வந்து டீட்டெயில்ஸாக பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆல் இன் ஒன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். தலை அப்டேட்ஸ்க்கு நம்ம all in all in one channel வந்து இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஒரு பத்து மணி இருக்குங்க. அப்போ வந்து நம்ம ட்விட்டருக்குள்ளே போன உடனேவும் சுரேஷ் சந்திரா சார் அவர்களோட ட்விட்டர் பக்கத்துலேருந்து ஒரு அப்டேட் வந்து வந்துருந்துச்சு. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா பத்து நாற்பத்தஞ்சுக்கு ஒரு விடாமுயற்சியிலேருந்து ஒரு அப்டேட் வருதியா அப்படின்னு ஒரு ட்விட்டை வந்து போட்டு விட்டாரு. அது வந்து வேற லெவலில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு பிக் அப்படின்றது வந்து பத்து நாற்பத்தஞ்சுக்கு வந்து ரிலீஸ் ஆச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஒரு பிக்கு தான். அப்படியே ஒரு ரத்த கலரியோட தல அஜித் அவர்கள் வந்து அப்படியே ஒரு ஏங்கி ஒரு ஒரு மாதிரி இருந்துச்சுங்க. இந்த ஒரு பிக்கை பார்க்கும்போதேவும் மனசுக்கு என்னையா மனுஷன் இவர், எப்பா முப்பத்தி ரெண்டு வருஷமா இவர் பட்ட கஷ்டம், இவர் படாத கஷ்டம் கிடையாது, இவர் பண்ணாத சாதனை கிடையாது. எப்பா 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 இப்படி ஒரு மனுஷன் யாரும் இருக்க முடியாது அப்படின்னு தாங்க தோணுச்சு இந்த ஒரு பிக்கை பார்க்கும்போது. அதுலேயே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, முப்பத்தி ரெண்டு வருடங்கள் தீராத சாதனைகளும் ஆறாத ரணங்களும் யாவையும் எதிர்கொண்டு வெல்லும் விடாமுயற்சி விடாமுயற்சி நாயகனே அப்படின்னு ஒரு பிக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. தமிழ்லையா இருக்கட்டும் இங்கிலீஷ்லையா இருக்கட்டும், இந்த ஒரு பிக்கை பார்க்கும்போதே அப்படியே மனசு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. எப்பா மனுஷன் என்னமா இருந்திருக்காப்புல, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காப்புல, இவரோ மாதிரி ஒரு அதாவது நமக்கு பேக்ரவுண்டு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து வர்றது அவரை பற்றி பேசுகிறதுல ஒரு இதுவுமே கிடையாது. பட் எந்த ஒரு பேக்ரவுண்டு, பெரிய பேக்ரவுண்டு எதுவுமே இல்லாமல் ஒரு பைக் மெக்கானிக்காக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் தலை தலை தலைன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற அளவுக்கு உயர்ந்திருக்காருன்னா இவரோட கடின உழைப்பை பற்றி நம்ம பேசியே ஆகணுங்க. இவரை மாதிரி ஒரு மனுஷன் யாரும் இருக்க முடியாது. இந்த ஒரு பிக் எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆன்லைன் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.